ஐயோ கஷ்டம்.
நீங்க கொஸ்டின்
ஆமாம்,
சார் நீங்க
எதா இருக்கா?
என்ன
பேசுங்க.
ஹீரோயின் ஹீரோயின் இதான் ஃபர்ஸ்ட் படமா உங்களுக்கு?
திருவள்ளுவர் நீங்க பேசுங்க.
ஆமா,
நீங்க இந்த பக்கம்.
இல்ல, எல்லாருமே ஃபர்ஸ்ட் படம் வரும்போது கொஞ்சம் அழகா வெளியில தெரியணும், கொஞ்சம் கிளாமரா வரணும், சாங்ஸ் இருக்கணும், லவ் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
முதல் படம்.
நீங்க எடுத்த உடனே திருக்குறள் இறங்கிட்டீங்க. இது ரொம்ப அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ்ஸிங்கா இருக்கும்.
வாசுகி
இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு நடிகைனா எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் நடிக்கணும், அவ தான் நடிகை.
கிளாமரா கொடுத்தாலும் நடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க.
கிளாமரா கொடுத்தா நடிக்க ரெடியா இருக்கேன்னு இல்ல, நடி நடிக்கலாம், தப்பில்ல.
ஹீரோயின் மேடம், இப்ப திருவள்ளுவரோட மனைவி வந்து வாசுகி கதை சொல்லும் போது வாசுகியை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரிஞ்சுக்கலாமே, தெரியுமாங்கிறத விட தெரிஞ்சு.
இல்ல தெரிஞ்சுக்கலாமேன்னு கிடையாது. இப்ப அவங்க அவங்களோட கேரக்டர் நீங்க நடிக்கிறீங்க, கேரக்டர் ஒன்று சொல்லியிருப்பாங்க.
இல்லை இல்லை அவங்க ஸ்கிரிப்டை படிச்சிருக்காங்க.
ஆ
கிட்டத்தட்ட அவங்க போர்ஷனை வந்து நாற்பது நாள் படிச்சிருக்காங்க.
சார், நான் அவங்க கிட்ட கேட்கல சார், நீங்களே
இல்லை புரியுது. இல்லை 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 இது வந்து இப்போ அவர் கேட்குறாரு, நீ வந்து துணி இல்லாமல் நடிப்பியா அப்படின்னுட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் துணி இல்லாம நடிப்பியான்னு கேட்க கிளாமர்
இல்லை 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 அதாவது வள் வள்ளுவருடைய படத்தை எடுக்கிறோம், நீ துணி இல்லாமல் நடிப்பியான்னு கேட்குறாரு அவர். கிளாமர்னு அதான் அர்த்தம். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். துணி அவுத்து போட்டு நடிப்பியா, இது வந்து பெரிய ஒரு இன்சல்ட். ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பொது வழியில் இவ்வளோ பேர் முன்னால் நடக்கிறது இன்சல்ட். அது தமிழன் இவ்வளோ கீழ்த்தரம் ஆயிருக்காங்கிறதுக்கான உதாரணம் அந்த கேள்வி.
இல்ல இல்ல இல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்லை சரி, இல்லை இல்லை பிரஸ் மீட் ஓவர்.
நீங்க உங்க மனசுல தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த கேள்விய.
சார் இல்ல சார், அவங்க அது
அதாவது ஹீரோயின்
இல்லை நீங்கள் பேசுங்க.
வாசுகி வாசுகி மேடம்
ஃபர்ஸ்ட் படம்னும் போது அடக்க ஒடுக்கமா நடிக்கிறாங்க.
இல்ல இல்ல இந்த படத்தை பத்தி அவர் கேட்கல சார், வேற படம்னு
நாங்கள் நாங்கள் என்ன படத்தை எடுக்கிறோம்?
இல்ல சார்,
கேட்டாங்க.
இல்லை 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 அவங்க எந்த படத்தில் கமிட் ஆகியிருக்காங்க?
ஒருத்தங்க இல்ல இல்ல ஒருத்தங்க புது நடிகையா வரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி படங்கள்ல கமிட் ஆவீங்களா கேக்குறது தான்.
இல்லை இல்லை
நீங்க அவுத்து போட்டு நடிப்பீங்களா நாங்க கேட்கவே இல்ல.
அதுதான் அதுதான் கேள்வி.
சரி, ஓகே ஓகே
கிளாமர்
கிளாமர்.
ஓகே, அவங்க பேசி
கிளாமர் படங்கள் நடிப்பீங்களான்னு
ஆமாம்
முடிச்சு விடுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
தான் கேட்டோம்.
ஆமாம்,
நீங்க அதை கன்வே பண்ணாதீங்க தவறா.
வேற கொஸ்டின் ஏதாவது இருக்கா மோகன்?
வள்ளுவர் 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 பேசு.
நீங்க தவறா கன்வே
இல்ல அவங்க சொல்லவே
ஆமாம்
பண்ணி விடுறீங்களா
இல்லை.
ஏ
ஆமாம் ஆமாம்,
பத்திரிகையாளர்களை.
பாலா பாலா, ஆ நீங்க பேசுங்க.
வள்ளுவர் பேசுங்க. வள்ளுவர் இங்கே வரணுமா?
ஆமா, சென்ட்ரா ஆடியோ கொஞ்சம்
ஆமாம், சென்டர். ஆமாம். ம்.
அனைவருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் சவுண்டா.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தமிழ் சினிமாவுடைய இந்த நூறு ஆண்டுகளை கடந்த பிறகு இவ்வளோ பெரிய ஒரு கதையை திருவள்ளுவரை பற்றி எடுக்கிற ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். எனக்கு இந்த கதாபாத்திரம் கிடைச்சி வந்து நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையருடைய ஆசீர்வாதத்தோடையும் என்னுடைய குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடையும் அது நடக்குதுன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த படத்துக்கு என்னை தேர்வு செய்கிறதுக்காக மரியாதைக்குரிய என்னுடைய இயக்குனர் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து என்னை ஒரு நாலஞ்சு முறை வந்து என்னை வந்து அதுக்காக ஒத்திகை பார்க்கறத பரிச்சயம் பண்ணாங்க. அதற்கு பிறகு தான் எனக்கு வந்து இந்த கதாபாத்திரம் எனக்கு தேர்வு செஞ்சாங்க. என்னால் முடிஞ்சளவு சார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நான் இதில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கூத்துப்பட்டில் வந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். என்னுடைய இது மூணாவது படம். ஆனால் இதான் நான் லீடாக பண்ணுற படம், இந்த படம் தான். அனைவருக்கும் நன்றி. என்னுடைய இயக்குனருக்கும் என்னுடைய எழுத்தாளர் ஜெயராஜ் சார் அவருக்கும், இந்த படத்தினுடைய எழுத்தாளர் ஜெயராஜ் சாருக்கும், டிஓபி கேமராமேன் சார் திரு செல்வன் சார் அவர்களுக்கும், ஆர்ட் டைரக்டர் சுரேஷ் சார் அவர்களுக்கும் மற்றும் டெக்னீஷியன் எல்லாருக்குமே நான் அந்த இடத்துல நன்றி சொல்ல விரும்புகிறேன். இணை இயக்குனர், துணை இயக்குனர் அத்தனை பேருக்கும், உங்களுக்கும் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.